இன்னும் காணோம்.
ஓய் மாமாய்,
ஏய் மாப்பிள,
ஹாய்.
வாங்க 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 வாங்க.
தா வர்றேன். ஆ ஆ ஏக்கா, என் பொண்டாட்டி எனக்கு தலை தீபாவளி. ஆ அண்ணே, என் பொண்டாட்டி எனக்கு தலை தீபாவளி. ஆ பாட்டி, என் பொண்டாட்டி எப்படி தலை தீபாவளி வட்டா?
வாங்கம்மா வாங்கம்மா. என்னம்மா நடந்து வர்ற, காரில் வரல?
பின்ன என்ன மாமா, கல்யாணம் ஆகி நாலு நாளில் கார் வரும் நீங்க கஷ்டம்னு சொல்லி கால் தான் வந்துச்சு.
இல்லைப்பா,
பரவாயில்ல பரவாயில்ல, உள்ள வாங்க உள்ள வாங்க.
ஆ ஆ ஆ இப்போ மட்டும் உங்கள் அப்பனுக்கு காது கேட்காதே.
எங்க சும்மா வாங்க.
உங்கள் அப்பனுக்கு சொன்னால் உனக்கும். ஆ ஆ ஆ ஓகே.
மாப்பிள காசு போடுங்க.
மாம்சே காரு.
யாரு மாப்பிள, யார் யார் நீங்க? உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க.
ஆ காருன்னு சொன்னாதான் யாருன்னு தெரியுது போல. ம். ஏ பொண்டாட்டி, நான் உன்னை கேட்ட தப்பா நினச்சிக்க மாட்டியே.
கேளுங்க.
கண்ணாமூச்சி இல்லை, எல்லாரையும் கூப்பிட.
கண்ணாமூச்சியா?
ஆமாம், இந்த மாதிரி பண்டிகை தான் எல்லாரும் ஒன்றா சேர முடியும், அப்போ தான் விளையாட முடியும்.
நீங்களே போய் கேட்க வேண்டியதானே?
நான் பண்ணா ரெஸ்பெக்ட் இருக்காது. நீ போய் கேளு. அதான் உன் தம்பி இருக்கான்ல, அவனை உசுப்பேத்தி விடு, மேட்டர் சால்வ் ஆயிடும்.
போய் கேட்குறேன்.
வெக்கம் தான்.
சாபு
சாபூத்ரி.
நீங்க ரெண்டு பேரும் அவுட்டு, வெளில போங்க.
சாபு.
அக்கா நீ தான் அவுட்டு, நீ தான் கணக்கு கட்டணும்.
ம்
ம். ஏ இங்க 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 இங்க
ஏய் ஏய் ஏய்
ஏ இங்க இங்க இங்க, ஏ இங்க இங்கம்மா
ஏ இங்க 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 ஆ
அக்கா அக்கா இங்க இங்க
இங்கம்மா,
இங்க. ஏய்
அக்கா அக்கா.
ஏ இங்க.
ச்சே, என் பொண்டாட்டி எவ்வளோ கஷ்டப்படுறா. வாலண்டியராக நானே போய் அவுட் ஆயிட வேண்டியதுதான்.
ஏய் மாமா அவுட் ஆக போறாருப்பா.
ஹே என்னப்பா பண்ற? சொந்தத்தில் தோக்க ரெடியாக இருக்கிறவன யாராலையும் ஜெயிக்க முடியாதுப்பா.
Out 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 out.
ஐயோ, அவுட் ஆயிட்டேன்டி. மச்சான் மச்சான், அவனை ரிவே பண்றா. டேய் என்ன என்ன பண்ற மச்சான்? ஆ, ஒரு சத்தம். இந்த சொந்தம் ஒன்னா சேர்ந்தா இது ஒரு பிரச்சனைடா. சரி,
சா அல்லாத குட்டிமா, என்ன பண்ற?
என்னடி இங்க ஒரே சத்தமா இருக்குது?
குழந்தை அழுதுட்டே இருக்கு மாப்பிள்ள, என்ன பண்றதுன்னு தெரியல.
மாமா பாட்டு பாடி தூங்க வைக்க தானே மாமா?
எல்லாமே ட்ரை பண்ணியாச்சுங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை.
எல்லாமே ட்ரை பண்ணியாச்சா? இப்போ நான் பாடி தூங்க வைக்கிறேன் பார். எஸ். குமரட்ட பர்ற குமரட்ட பர்ற குமரட்ட பர்ற குமரட்ட பர்ற குமர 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 குமாரா. எப்படி?
சூப்பர் மாப்பிள்ள.
That's the power of குமுருட்டு புற மாமா. போய் தூங்குங்க பச்சா. Thank you மாமா. பேப்ஸ், இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளோ அழகா இருக்கன்னா, ஐயோ என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சரி வா, உங்க அப்பா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்குவோம்.
ம்
எவ்வளோ அழகா இருக்கா.
மாமா ஆசீர்வாதம் பண்ணு. சாரி மாமா, தெரியாம பண்ணிட்டேன்.
மாப்பிள்ள.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஆ okay okay. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
பிரசவ செலவு நீங்க பாத்துறீங்களா மாமா?
ரெண்டு போதும். இல்லை ரெண்டு போதும்.
ரெண்டு போதும்ல?
போங்க போங்க போங்க.
பட்டாசு அடிச்சு வந்துடும் மாமா.
ஆ போங்க போங்க.
ஆ ஓகே மாமா. ஏய் பட்டாசு வைக்க போறோம்டி, பட்டாசு வைக்க போறோம், பட்டாசு வைக்க போறோம், பட்டாசு வைக்க போறோம்.
டேய், குழந்தை மாதிரி பண்ணாதடா.